தமிழ்நாடு புத்தக பதிப்பாளர்களின் வாழ்வாதாரத்தில் அரசு முழு கவனம் செலுத்த வேண்டும் என அருணா பப்ளிகேஷன் உரிமையாளர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து News7 தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
அரசனுடைய வெளிப்படை கொள்முதல் கொள்கை 2024 இது சமாச்சாரமா பதிப்பாளர்கள்ட்ட நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆளாளுக்கு ஒரு சந்தேகங்கள் கிளப்பிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அரசு இதை மேம்படுத்தின ஒரு வழியா ஒரு முற்போக்கான திட்டமா கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இதை பாராட்ட வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. அதுல எப்படின்னா, லஞ்சம் இல்லாத கொள்முதல், ஒரே இடத்துல சப்ளை, உடனடி பணம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா இதுல பதிப்பாளர்கள்ட்ட ஒரு பெரிய சிக்கல் என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு நூலுக்கும் 450 ரூபா டெபாசிட் கட்ட சொல்றாங்க. அதாவது அதனுடைய இதை சார்ஜ் மாதிரி கட்ட சொல்றாங்க. ஒவ்வொரு புத்தகத்துக்கு கொள்முதலுக்கான சார்ஜ் 450 ரூபாங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. வெறும் 100 ரூபா தான் கட்டிக்கிட்டு இருந்தோம் முதல்ல. ஒரு 100ங்கிறது 150, 200 ஆக்கியிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. இந்த ஒண்ணுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய வழியா தெரியுது. அது நூலை கொடு, ஒரு 100 நூலை சப்மிட் பண்ணணும்னா கிட்டத்தட்ட 45,000 ரூபா வந்துருது அவங்களுக்கு. சாதாரண சர்வசாதாரண 10 நூலுக்கு 4,500 45,000 வந்துருது. இது பல பதிப்பாளர்களுக்கு பெரிய சுமையா இருக்கு.